கால சர்ப்ப தோஷம் பற்றி சொல்லுங்க. பலரும் பலவிதமாக சொல்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
நானும் ஒரு விதமாக சொல்லணும். எல்லாரும் பலரும் பல விதமாக சொல்கிறாங்க, நானும் ஒரு விதமாக சொல்கிறேன். அப்போ பலரும் பல விதமாக சொல்லும்போது உங்களுக்கு அதில் திருப்தி ஏற்படலை. அப்படி இருக்கும்போது நான் சொல்லும்போது மட்டும் எப்படி திருப்தி ஏற்படுற போது? பலரும் பல விதமாக சொல்கிறாங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பல விதமாக சொல்லிட்டாங்க, கேட்டுட்டீங்க. அதுக்கப்புறம் புதுசாக நான் என்ன சொல்கிறது? யார் சொல்கிறதோ அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும் இல்லையா? அப்போ இல்லைன்னா நான் என்ன புதுமையாக சொல்லிட போகிறேன்? இல்லாத ஒன்று சாஸ்திரத்தில் இல்லாத சொல்ல போகிறேன்னா சரி ஓகே, எனக்கு கூட தெரியணும்னு ஒன்றா சொல்லிக்கிறேன். இப்போ கால சர்ப்ப தோஷம் அப்படின்னா என்ன? சர்ப்ப கிரகங்கள் ரெண்டு, ஒன்று ராகு, இன்னொன்று கேது. இந்த ரெண்டு கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் நேருக்கு நேராக இதுலேருந்து என்ன அது ஏழாவது கட்டத்துலேயும், அதுலேருந்து என்ன இது ஏழாவது கட்டத்துலேயும் இருக்கும். இந்த கிரகங்களுடைய எல்லைகள் இல்லை. ஒன்றாவது கட்டத்தில் இது ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அதுக்கு நேர் ஏழாவது இடத்துல அது இருக்கும். அப்போது இந்த பக்கம் ஒரு ஆறு கட்டம் இருக்கும், இந்த பக்கம் ஆறு கட்டம் இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாம் இன்க்ளூடிங் லக்னம், லக்னத்தையும் சேர்த்து மற்ற ஒம்பது கிரகமும் இந்த லக்னமும் சேர்ந்து ஒரு டிகிரி கூட ஒரு டிகிரி கூட இந்த சர்ப்ப கிரகங்களுக்கு எதுவுமே ஒன்று கூட வெளியே வரக்கூடாது. எல்லாம் ஒரு பக்கமாகவே ஒதுங்கி இருக்கணும். ஒரு கட்டம் இருக்குது, ஒரு ஸ்கொயர் இருக்குது. அந்த ஸ்கொயரில் இந்த பக்கம் அந்த பக்கம்னு ஒதுங்குதுன்னா ஒரு ராகு கேதுக்குள்ளே அவைகள் வந்து இப்படி அப்படி போகக்கூடாது. அப்படி போகாமல் இப்போ இப்படி போட்டிருக்கேன், ஒரு கட்டத்தில் கிராஸாக ஒரு போட்டுறேன். இங்கே ராகு இருக்கார், இங்கே கேது இருக்கார், அல்லது இங்கே கேது இருக்கார், இங்கே ராகு இருக்காருன்னா ஒரு பக்கமாகவே கிரகங்கள்லாம் இருக்கணும், அல்லது இந்த பக்கமாகவே கிரகங்கள்லாம் இருக்கணும். இப்படி ஏதாவது ஒரு பக்கமாகவே எல்லா கிரகங்களும் இருக்கணும். அதோடு சேர்ந்து ஏதாவது கிரகம் இருந்ததுன்னா அப்போ டிகிரி பார்க்கணும். அந்த டிகிரியில் எந்த டிகிரி வந்து உள்ளே அடங்கியிருக்கா இல்லை வெளியே வந்துருச்சா, இந்த பகுதிக்கு வந்துருச்சா, கபடியில் விளையாடும் போது அந்த கூட தோறாங்களான்னு பார்க்குறாங்க. அந்த மாதிரி இது இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு எல்லா கிரகங்களும் ஒம்பது கிரகமும் ப்ளஸ் லக்னமும், லக்னம் கூட உள்ளதான் இருக்கணும், வெளியே வந்துடக்கூடாது. அப்படி எல்லாமே ஒரு பக்கம் ஒதுங்கி இருந்து ஒரு பக்கம் ஃபுல்லாக காலியாக இருந்ததுன்னா அது பேர் தான் கால சர்ப்ப தோஷம். முதல்ல எப்படி இருக்கணுங்கிறத சொல்லிட்டோம். இந்த தோஷத்துக்கு மீதி இதுதான் கால சர்ப்ப தோஷம். மீதி எல்லாம் வரும் நாகதோஷம்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஒரு லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ அல்லது சுக்கிரனுக்கோ ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் ஆகிய ஐந்து இடங்களிலே இந்த நாக கிரகங்களான ராகுவோ கேதுவோ இருக்குமே ஆனால் அது தோஷமாகும். அது பேர் நாகதோஷம், வெறும் நாகதோஷம்.
ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்ல இருந்தால் தோஷம். அதில் எதில் இருந்தால் அதிகமான தோஷம் அப்படின்னா இந்த நாகதோஷங்களில் ரெண்டாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் நேருக்கு நேராக இருக்கும். அப்போது ரெண்டில் இருந்ததுன்னா எட்டில் ஒன்று இருக்குதுன்னு அர்த்தம். அப்போது ரெண்டு விதமாக இருக்கிறதுனால அதுதான் பெரிய தோஷமாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல கேதுவும் எட்டில் ராகுவும் இருந்தது, அல்ல ரெண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும் இருந்தால் அது கடுமையான தோஷம். ரெண்டு எட்டில் பாவகிரகங்களான இந்த ராகு கேது இருக்குமே ஆனால் அது கடுமையான தோஷம். மற்றபடி நாலாம் இடத்துல இருந்ததுன்னா பத்தில் தான் ஒன்று ஒன்று இருக்க போகுது. அப்போது ஒன்றும் இல்லை, அது ஒரு ஒரு டபுள்லாம் கிடையாது, ஒரே ஒரு சாதா தோஷம். இந்த ரெண்டுலேயும் எட்டில் இருந்தால் டபுள் தோஷமாக இருக்குது. நாலில் இருந்தால் அதுக்கு நேர் ஏழில் பத்தில் இருக்க போகுது. ஸோ அது சாதாரண தோஷம். ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா அதுக்கு நேர் ஏழில் லக்னத்திலே இருக்க போகுது, அதுவும் சாதாரண தோஷம். ஆனால் எட்டாம் இடத்துல இருந்தால் அதுக்கு நேர் ரெண்டில் இருக்கும், அப்போ அது கடுமையான தோஷம். பன்னெண்டாம் இடத்துல ஒன்று இருந்துன்னா ஒன்று ஒன்று ஆறாம் இடத்துல இருக்கும், அப்போ அது சாதாரண தோஷம். ஆக நாகதோஷத்தில் கடுமையானது ரெண்டு எட்டில் இருக்கிறது தான். ரெண்டில் இருக்கிறது அப்படி இருந்ததுன்னா ராகுவும் தோஷம் படும், கேதுவும் தோஷப்படும். இது பேர் நாகதோஷம். இந்த காலசர்ப்ப தோஷங்கிறது வேற, இந்த நாகதோஷங்கிறது வேற. ரெண்டுத்தையும் ஒன்றா கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. காலசர்ப்ப தோஷங்கிறது வாழ்க்கையில் வளர்ச்சியை மட்டும் காட்டக்கூடியது. வளர்ச்சியை எந்த எந்த பகுதி நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும். லக்னத்துலேருந்து ஏழு வரைக்கும் வாழ்க்கையின் முதல் பகுதி, லக்னத்துக்கு மேலே ஏழுக்கு மேலே திரும்ப லக்னத்து இருக்கிறது வாழ்க்கையின் இரண்டாம் பகுதி, அப்படி இருக்குதுன்னு அர்த்தம். ஆக உங்கள் ஜாதகத்தில் இந்த பக்கம் இருக்கா அந்த பக்கம் இருக்கான்னு பார்க்கணும். தோஷம்னு இந்த பக்கம் காலசர்ப்பத்துக்குள்ளே கால் எல்லா கிரகத்துக்குள்ளேயே அடங்கி போயிடுச்சு அப்படின்னா முதல் பகுதி பாதிப்படும்னு அர்த்தம். வாழ்க்கையின் முதல் பகுதி கடுமையான போராட்டங்களோட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு அர்த்தம். பிற்பகுதியில் கிரகம் இல்லாதனால அந்த பகுதி வந்து சீராக இருக்கும்னு அர்த்தம். அப்படி மாறி இருந்ததுன்னா முதல் பகுதி நல்லாயிருக்கும் வாழ்க்கையில், பிற்பகுதி கெட்டு போகும். அதாவது கெட்டு நான் அதாவது சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்றது ஒரு ஒரு பக்கம் இருக்கும். இன்னொன்று வந்து எப்படின்னாக்கா வாழ்ந்து கெட்டு போவாங்க. ஆரம்ப காலத்தில் நல்லா இருப்பாங்க, பிற்பகுதியில் வந்து வாழ்க்கை கெட்டு போயிடும். அது எப்படி எடுத்துக்கலாம்னா ஒருத்தரோட ஆயிலை எடுத்துக்கினா அந்த ஆயிலை சரி பாதி பிரிச்சுக்கணும். எண்பது வயசு ஆள்னா நாற்பது வயசு, எழுபது வயசு ஆள்னா முப்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசு ஆளுனாக்கா அவங்களுக்கு வந்து முப்பது வயசு இப்படியும் முப்பது வயசு அப்படியும் இருப்பாங்கன்னு அர்த்தம். ஆக இது வேறு அது வேறு. இந்த காலசர்ப்ப தோஷத்தால் உயிருக்கு ஆபத்து வருமா அப்படின்னா உயிருக்கு ஆபத்து கிடையாது. காலசர்ப்ப தோஷத்தால் உயிருக்கெல்லாம் ஆபத்து வராது. வாழ்க்கை சிரமமாக இருக்கும்னு அர்த்தம். பின்னாடி வந்து அந்த சிரமம்லாம் போயிட்டு ஸ்மூத்தாக இருக்கும்னு அர்த்தம். அல்லது வாழ்க்கை ஸ்மூத்தாக இருந்த வாழ்க்கை பின்னாடி சிரமப்படும்னு அர்த்தம். ஏதோ ஒரு வகையில் முன்னு பின், முன் தோஷமாக பின் தோஷமாங்கிறது அதில் தெரிஞ்சு போகும். இது காலசர்ப்ப தோஷம். ஆனால் நாகதோஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள இருந்தால் நாகதோஷம்னு சொன்னோம். அந்த நாகதோஷமானது ரெண்டுலேயே எட்டில் இருக்கும்போது கடுமையாக இருக்கும்.
அது திருமண வாழ்க்கை மிக கடுமையாக பாதிக்கப்படும், அல்லது உயிருக்கு கூட ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும், கண்டங்களை ஏற்படுத்தும். ஏன்னா எட்டாம் இடம் கண்டஸ்தானம், அந்த இடத்துல கிரகம் இருந்ததுன்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், அந்த இடத்துல கிரகங்களில் பாவ கிரகமான ராகு கேது இருந்தால் அது பாதிக்கும். ஸோ இந்த ரெண்டு எட்டில் ரெண்டு பேருக்கும் ஒன்றா இருக்கும், அதாவது ரெண்டுலேயும் எட்டுலேயும் ஒரே ஜாதகத்தில் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து குடும்பமும் பாதிக்கப்படும், அல்லது குடும்பம் தடைப்படும், பிரிவுபடும், பிளவுபடும், அல்லது மரணம் ஏற்படும், அல்லது துன்பம் ஏற்படும் அதிகமாக அர்த்தம். மற்ற இடத்துல இருக்குன்னு வச்சுங்க, நாலு ஏழு அப்புறம் பன்னெண்டு பத் நாலு ஏழு அடுத்தது பன்னெண்டு தான். இந்த இடத்துல இருந்தால் ஒரு சில குறைகள் மட்டும்தான் ஏற்படும். நாலாம் இடத்துல இருந்தால் சுக குறைபாடு, ஏழாம் இடத்துல இருந்தால் தாம்பத்தியம் அல்லது உறவு குறைபாடு, பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் அங்கேயே வந்து படுக்கை சுகம் குறை குறைபாடு ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா பிரிவு ஏற்படும், நல்ல விதமாக பிரிஞ்சு நீ இந்த ஊரில் நான் அந்த ஊர்லன்னு பிரிஞ்சு இருந்து வாழ்க்கை நடத்த வேண்டியிருக்கும். இந்த மாதிரி குறைபாடு தான் இருக்கும். ஆக நாகதோஷம் வேறு, காலசர்ப்ப தோஷம் வேறு. காலசர்ப்ப தோஷம் எப்படின்னு சொல்லிட்டேன். லக்ன ஒன்று அது ஒரு அது இருக்கிற ஏதோ ஒரு கட்டத்தில் இருக்குன்னா அதுக்கு ஏழாவது கட்டத்தில் இன்னொரு கிரகம் இருக்கும், அதுலேருந்து ஏழாவது கட்டத்தில். ஆக ஒரு பகுதி கிரகங்களால் நிறைஞ்சிருக்கும், இன்னொரு பகுதி கிரகமே இல்லாமல் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அது காலசர்ப்ப தோஷம். அந்த தோஷத்தையும் துல்லியமாக கணக்கிட வேண்டும்னா லக்னம் முதல் கொண்டு எல்லாமே ஒரு பக்கமாக ஒதுங்கி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த தோஷமாகும். லக்னம் விலகி இருந்தாலும் அல்லது ஏதாவது ஒரு கிரகம் அது அதோடு சேர்ந்து ஒரு டிகிரி இந்த பக்கம் ஒதுங்கி இருந்தோம் விலகி வந்துட்டாலும் அது தோஷமாக இருக்காது. அதனால் அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக டிகிரியை முதல் கொண்டு சேர்த்து பார்த்து தான் அதை சொல்லுவோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை ஒரு பகுதி நல்லாயிருக்கும், ஒரு பகுதி சிரமமாக இருக்கும் அப்படின்னு காலசர்ப்ப தோஷம் சொல்லுது. அதுக்கப்புறம் இந்த நாகதோஷத்தில் ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம்னு இந்த இடங்களில் கிரகம் இருந்தால் தோஷம், இது குறைபாடு. ஆனால் ரெண்டுலேயே எட்டில் இருந்தால் அது மிகுதி, அதுதான் கடுமையான தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.